கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இயேசு நமக்கு ஒரு பரிபூர்ணமான வாழ்வை, குறைவில்லாத வாழ்வை நமக்கு கொடுக்க அவர் ஜீவனை கொடுத்தார். யோவான் எழுதின புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்க. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாக உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அப்படியே முந்தின வசனமாக, நானே வாசல், என் வாசல் வழியே உள்பிரவேசிக்கிறவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். கிறிஸ்துவுக்குள்ளும் மேய்ச்சல், உலகத்திலையும் மேய்ச்சல், உள்ளேயும் மேய்ச்சல், வெளியும் மேய்ச்சல். அப்போ எப்படி உங்க மகிழ்ச்சிக்கு குறையும்? வாய்ப்பே இல்லை. சாத்தான் நினைப்பான், திருடன் அவன், திருடன் பிசாசு, உங்க சமாதானத்தை குலைக்கணும்னு பிரயாசப்படுவான், உங்க வருமானத்தை குலைக்கணும்னு பிரயாசப்படுவான், சில சகோதரர்களை உங்களுக்கு முன்னால் எழுப்புவான், சில பிரச்சனைகள் திடீர்னு நினையாத பிரச்சனை வந்துடும். பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கிற பிள்ளை பிரச்சனையில வரும், அலுவலகத்துல பிரச்சனை, தொழில திடீர்னு ஒரு ஏற்ற இறக்கம். நான் சொல்ல, இதெல்லாம் மாற்றப்படுகிறது. இயேசு எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க, உங்களுக்கு பரிபூர்ணம் கொடுக்க வந்துட்டார். ஈசாக்கு பஞ்சத்துல விதை விதைத்தான், நூறு மடங்கு, ஒன்னு ரெண்டு இல்ல, நூறு மடங்கு பரிபூர்ணம். சும்மாவா? கழுதையின் பச்சை தாடை எழுந்து எலும்பை எடுத்து ஆயிரம் பேரை கொண்ட ஒரு சிம்சோன் எப்படி தேவனுக்காக பெரிய சாதனை செய்தால், உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய அவர் நல்லவராயிருக்கிறார். அதனால்தான் சாமுவேல ஒரு பலி மிருகத்தோடு கொண்டு போறார். ஒரு ஒரு கிதியோன், கிதியோன் எவ்வளவு பெரிய வெற்றி அப்படி யோசித்து பாருங்க. ஒரு யோசபாத்து பெரிய ஜெயத்தை கொடுத்தாரே. சமாரியால பஞ்சம் நீங்கி வானம் பொக்கிஷத்தை திறந்ததே. அப்படி ஒரு பரிபூர்ணம், குறைவில்லாத வாழ்வு. உங்கள்கிட்ட ஒண்ணு இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, நீங்களும் சொல்ல மாட்டீங்க. அப்படி ஒரு நிறைவான வாழ்வை கட்டளையிடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, ஜீவனை கொடுக்கவும் பரிபூர்ணப்பட வந்தேன். ஏசப்பா, எங்களுக்காக நீர் ஜீவனை கொடுக்க வந்தீங்கப்பா. எல்லாவற்றுக்கும் மேல ஒரு பூரணம், பரிபூர்ணம் தந்து எங்களை தாங்கி பலப்படுத்த நல்ல பிதாவே, ஆமென்.